Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் தேர். இந்த தேருக்கு, மன்னருக்கு, கோயிலுக்கு சாஸ்திரம் உண்டா? சாஸ்திரத்தை நம்பி தான் ஆக வேண்டுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் மட்டும் இல்லை, அந்த மன்னர்களால் செழிப்பம் பெற்றது. அந்த கோயிலினுடைய பெயர்லேயே அந்த ஊர் இருக்குது. இப்படிப்பட்ட அந்த அற்புதமான நிலையில் மூன்று விஷயம் அடங்கியிருக்கிறது. ஒன்று, சாஸ்திரம் கடைபிடிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? அடுத்து, மன்னர்களையும் ஆலயத்தையும் காக்க சாஸ்திரம் முக்கியமா? பயணம் மேற்கொள்வதற்கு சாஸ்திரம் முக்கியமா? Kalaiyar Kovil, இந்த கோயிலை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சின்ன மருது பெரிய மருதுங்கிற அரசர்கள் இந்த கோயிலை வழி நடத்தினதை நம்ம இதிகாசத்துலேயும் புராணத்துலேயும் பார்த்துருப்போம். இதை நிறையா இருந்தாலும் கால அவகாசம் கருதி ஒரு சிறு விஷயம் சொல்கிறேன். இந்த ஆலயத்துக்கு விஞ்ஞானத்துக்கு அப்புறம் வரேன். இந்த ஆலயத்துக்கு ஒரு தேர் செய்ய மன்னர்கள் உத்தரவிடுறாங்க. அதுக்கு ஒரு சதுப்பியை நிர்வகிக்கிறாங்க. அந்த சதுப்பிங்கிறவங்க யாருன்னா தேர் செய்கிறவங்க. அவங்களுக்கு ஆச்சாரின்னு பேர். அப்போல்லாம் வந்து சுவாமி சிலை செய்கிறவங்களுக்கும் தேர் செய்கிறவங்களுக்கும் சதுப்பின்னு பேர். அவங்க தேரை செய்கிறாங்க. இந்த மன்னர் கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த தேரை நல்லா வடிவமைச்சு கொடு, காலத்துக்கும் பகவான் அதில் பயணம் பண்ணுறதுனால என் புகழ் இருக்கிற காட்டிலையும் கோயிலுடைய பேரும் தெய்வத்தினுடைய பேரும் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் அந்த சதுப்பியும் அந்த தேரை இயக்குவதற்காக தச்சு பண்ணும் பொழுது அவருடைய கனவுல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு வாரம் ஆச்சு, தேர் ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. தேரை செய்து கொண்டு இருக்கிறப்ப மன்னர் வந்து பார்க்குறாரு, தேர் வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குதா? தேர் தயாராகிட்டு இருக்குது, உனக்கு என்ன வேணும் கேள் அப்படிங்கிறாங்க. இதோ நான் போட்டு கொண்டு இருக்கிற மோதிரம் மாதிரி அந்த காலத்தில் யாழின்னு சொல்லி உண்டு. அதாவது மன்னருடைய அச்சு மோதிரம்னு பேர் அது. அதை வந்து கொடுப்பாங்க. எப்படி சீதைக்கு வந்து ராமர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட அந்த மோதிரத்தை கொடுத்து விட்டாரோ அந்த மாதிரி இந்த மோதிரம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த தேர் செய்கிறவர் சொல்கிறாரு, சமயம் வரும் பொழுது நான் உங்களிடம் கேட்கிறேங்கிறாரு. நாட்கள் செல்கின்றன, தேர் அழகாக எழுப்பப்படுகிறது. தேர் எல்லாம் எழுப்பப்பட்ட பிறகு தேர் வெள்ளோட்டம் போக வேண்டியிருக்கு. சாமி வந்து ஆன்மீக அறிவியல்னு சொல்லிட்டு கதைக்கு வராருன்னு நினைக்க வேணாம். நேயர்கள் அனைவரும் இந்த இடத்துல மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம். தேர் வெள்ளோட்டம் விடணும். தேர் வெள்ளோட்டம் விடுவதற்காக வரும் பொழுது இந்த சதுப்பி வந்து கேட்குறாரு, நீங்கள் அன்றைக்கு வரம் தரேன் என்று சொன்னீர்களே, எனக்கு இப்போ அந்த வரம் வேணும்னு கேட்குறாங்க. இந்த பெரிய மருதும் சின்ன மருதும் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். வலது கண்ணும் இடது கண்ணும் சேர்ந்து இருந்தாலும் எப்படியோ அந்த மாதிரி அண்ணன் தம்பிங்க. அவங்க முன்னாடி இந்த சதுப்பி கேட்குறாரு, இன்று ஒரு நாள் நான் அரசனாக இருக்கணும். அன்னைக்கே ஒரு நாள் முதல்வர் வந்துருச்சு. நம்ம இப்போ தான் படத்தில் பார்க்குறோம், இதிகாசத்திலே ஒரு நாள் முதல்வர் வந்துருச்சு.
இந்த ஒரு நாள் நான் அரசனாக இருக்கணும்னு கேட்குறார். உடனே மன்னர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் கோவம் வந்து வாளை உருவுறாங்க. இருந்தால் மன்னர் சொன்னார், இறைவனுக்காக செய்யப்பட்டது, அவன் ஆசையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அவனுக்கு அந்த பட்டத்தை சூடி பரிவட்டத்தை சூடுறாங்க. தேரில் ஏறி அவர் நின்றுக்கிறாரு. தேர் பெறப்படுது. தேர் பெறப்படும் பொழுது ஆடி வரும் தேரே, அசைந்து வரும் தேரே, இசையுடன் வரும் தேரே, இன்பம் தரும் தேரே அப்படின்னு அந்த தேருக்கு பேரான். தேர் அப்படி ஆடி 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 அழகு போல வருமா. அந்த மாதிரி அப்படி ஆடி ஆடி வரும் பொழுது ஐயோ என்று ஒரு சவுண்டு வருகிறது. எல்லாரும் அரண்டு கொண்டு பார்க்கும் பொழுது அந்த சிற்பியாகப்பட்டவர் கீழே விழுகிறார். அவர் மேலே சக்கரம் ஏறி அவர் மரணத்தை அடைகிறார். மரணத்தை அடைஞ்ச உடனே எல்லாரும் சபிக்கிறாங்க. நம்மளாக இருந்தால் அதான் திட்டுவோம், மன்னர்கிட்ட போய் ஆசைப்பட்டியில அதனால தானே நடந்துருச்சு அப்படின்னு எல்லாரும் திட்டுறோம். மன்னர் பரிதவிக்கிறார், இங்கே ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குது, எதற்காகவோ இந்த சிற்பி இருக்கிறார், தூக்குங்கள் அவரை அப்படின்னு சொல்லி தூக்கி கேட்குறப்போ சொல்கிறார், இந்த தேர் செய்யும் பொழுது என் கனவில் வந்து இதற்கு ஒரு சிறு விரயம் ஏற்பட போகிறது, ஆதலால் மன்னருக்கு எதுவும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு நினைப்போ நான் நினச்சேன், என் நாடாளும் மன்னனுக்கு அந்த ஆபத்து வரக்கூடாது, அன்னைக்கு ஒரு நாள் யார் மன்னனாக இருக்கிறானோ அவனுக்கு தானே அந்த ஆபத்துன்னு சொல்லி தான் உங்களை காப்பதற்காக தான் நான் மன்னராக இருந்தேன், எனக்கு இந்த பாக்கியம் வந்துச்சுன்னு உடனே அந்த பெரிய மருதும் சின்ன மருதும் அவர் சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இந்த இடத்துல தெய்வம் எங்கே வேலை செய்யுது, அறிவியல் எங்கே வேலை செய்யுது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, சில சம்பிரதாயங்கள் பண்ணும் பொழுது இன்றைக்கு நவீன உலகத்தில் கம்ப்யூட்டர்லாம் வச்சு நம்ம Car செஞ்சால் கூட அதை வெள்ளோட்டம் பார்க்கும் பொழுது திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன் தெரியுமா? அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. இந்த இயக்கு விசை இயங்கு விசை ஏற்படும் பொழுது அதில் உந்து விசை சமச்சீராக இல்லாட்டினா ஒரு காவு வாங்கிடும். இது விஞ்ஞானம் இல்லையா? புது Car எல்லாமே சக்ஸஸ் ஆயிடாது, திருப்பி ரிட்டர்ன் வந்து நான் சரி பண்ணி தரேங்கிற இன்னைக்கு நடைமுறைக்கு பார்க்குறோம் இல்லையா? அது இயக்கு விசையும் இயங்கு விசையும் சேரும் பொழுது உந்து விசை சமச்சீராக இல்லை என்றால் அது காவு வாங்கிவிடும். இது விஞ்ஞானம். அதே போல் ஆன்மீகத்தில் இந்த தேருக்கு எலும்பு சம்பளம் பறி கொடுக்கணும், இந்த தேர் செய்யக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய வேலை நல்லா இருக்கும். அதனால ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த first opening is the best opening அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல நீ செய்கிறது பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த தேர் நீங்கள் சொன்ன செய்ய நேரம் வந்து உகந்ததாக இல்லை ராஜா, உங்களோட இது பின்னாடி பேரும் போலும் இருக்கணும். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சாஸ்திரமே வாழ்க்கை அல்ல, ஆனால் சாஸ்திரத்தையும் நம்ம கடைபிடிச்சாகணும். அந்த சாஸ்திரத்தை அந்த சிற்பி கடைபிடிச்சதுனால தான் அந்த மன்னர்களுடைய பேர் நிலைச்சு நிற்கிது. அந்த தேர் திருவிழாவும் இன்னைக்கு சீரும் சிறப்பாக நடக்குது. அந்த கோயிலினுடைய அம்சங்களும் அந்த பகவான் இருக்கிறார். பகவான் எல்லாம் வழி நடத்துகிறார். இந்த பகவானுடைய வழி நடத்துறதுனால் தேரினால் அடிபட்டனால அவனுக்கு விமோசனம் கிடையாது, பேரும் புகழும் கிடைக்குது. அந்த சதுப்பிக்கு மன்னருடைய இதை காக்காததும் சாதாரண ஒரு குடிமகனுக்கும் அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட அருமையான நிகழ்வு தான் இந்த Kalaiyar Kovil. இந்த கோயில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இன்னும் இந்த கோயில் வானுயர்ந்த லெவலில் இருக்கக்கூடியது. இங்கே இப்போ சிவபெருமானையும் அங்கே இருக்கக்கூடிய காளையை பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் நாம் ஒரு சில விஷயங்களில் சாஸ்திரத்தை மதித்து தான் நடக்க வேண்டும், சாஸ்திரமாகவே நம்ம வாழக்கூடாதுன்னு உங்களிடம் வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடு டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.